நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அளுத்கமகே தனது உரையில் பெருந்தோட்ட மக்களின் சம்பள பிரச்சினை உள்ளிட்ட பல பிரச்சினைகளை சுட்டிக்காட்டினார்.
இப்ப ஜனவரி 8ஆம் தேதி ஆகஸ்ட் மாசம்லயும் உங்களுக்கு ஓட் கொடுத்து நீங்களும் எல்லாரும் சேர்த்து 1000 ஓட் கொடுப்பாருன்னு நினைச்சு தான் உங்களை எல்லாருக்கும் ஓட் கொடுத்தேன். இப்ப என்ன நடந்திருக்கு? நீங்க 1000 ஓட் கொடுத்தா 740க்கும் நீங்க செட்டில் பண்ணாச்சு. அந்த 240 எடுக்கிறதுக்கும் 7 மணி இருந்து 4 மணி வரைக்கான தோட்டத்துல வேலை செய்ய வேணும். தோட்டத்துல மக்களுக்கு இப்ப நீங்க போன வருஷம்ல என்ன சரி வேலை செய்ய ட்ரை பண்ணாச்சு. நீங்க சாப்பாடு எடுக்கிறதுக்கு ட்ரை பண்றது பல்லு இல்லை, உங்ககிட்ட சல்லி இல்லை, உங்களுக்கு அரசாங்கம் சல்லி கொடுக்க மாட்டாங்க. எங்களுக்கு தெரியும் நீங்க என்ன சரி செய்ய ட்ரை பண்றீங்க, அது எனக்கு நல்லா தெரியும். இந்த பயணம் இப்ப நீங்க வீடு சரி கட்டுற ஒரு பிளான் ஒன்று இருக்கு. போன வருஷம்ல எவ்வளவு நீங்க சரி நீங்க ட்ரை பண்றது, நீங்க பிளான் எல்லாம் சரி கட்டுற அமைச்சர், நீங்க மினிஸ்ட்ரியில எல்லாம் வேலை செய்யறது. அரசாங்கம் இல்லை உங்களுக்கு ஓட் கொடுக்க மாட்டாங்க தானே. இந்த அரசாங்கம் நினைக்க வேணும் 10.5 லட்சம் ஓட்டு இருக்கு உங்களோட. இந்த 10.5 லட்சம் கொடுத்து இல்லைன்னா இந்த அரசாங்கம் வரமாட்டாங்க தானே. நீங்க 2 லட்சம்ல தானே வந்து ஜனவரி 8ஆம் தேதி எவ்வளவு? அப்ப இந்த அரசாங்கம் வந்திருக்கு தோட்டத்துல மக்கள் ஓட்டு கொடுத்துருது. இப்போ உங்களுக்கு தெரியும் இந்த சம்பளம் பிரச்சனை தோட்டத்துல எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணாச்சு. எவ்வளவு நாள் அவங்க ரோட்டுக்கு வந்து உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் டைம் தான் இந்த பயணம் எல்லாரும் தோட்டத்துல மக்கள் ரோட்டுக்கு வந்தாச்சு. ஏன்?
இதன்போது குறுக்கிட்ட அமைச்சர் பழனி திகாம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரதிநிதித்துவப்படுத்தும் நாவலப்பிட்டி மாவட்டம் இம்புல்பிட்டிய பிரதேசத்தில் சிங்கள மக்களுக்கு காணி பகிர்ந்தளிக்கப்பட்ட விடயத்தை சுட்டிக்காட்டினார்.
දෙමළෙන් කතා කරනවා. මම සිංහලෙන් වචන කියන්න කැමතියි. ඔබතුමා ඇත්තටම
நீங்கள் தமிழில் பேசுவது மகிழ்ச்சி. பெருந்தோட்ட மக்கள் தொடர்பிலான உங்கள் அக்கறையை வரவேற்கின்றேன். எனினும் உங்கள் பிரதேசமான இம்புல்பிட்டிய தோட்டத்தில் நகர சபைக்கு அருகிலுள்ள அந்த லயன் அறையை தவிர்த்து சிங்கள மக்களுக்கு 20 பேச்சஸ் வீதம் காணி பகிர்ந்தளித்துள்ளீர்கள். அதனை நாம் அறிவோம். அவ்வாறு செய்துவிட்டு இவ்வாறு கதைப்பது புதுமையாக இருக்கின்றது. சம்பள பிரச்சினை தொடர்பில் எம்மால் எதுவும் செய்ய முடியாது. காரணம், ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுவது நாங்கள் அல்ல, உங்களுடன் இணைந்திருப்பவர்களே கைச்சாத்திடுகின்றனர். எனினும் சம்பளம் உயர்த்தப்பட வேண்டும் என்ற கருத்திலேயே நாம் இருக்கின்றோம்.
ඔබතුමා ආණ්ඩුව බේරන්න කියලා ඔබතුමා හිතනවා ආණ්ඩුවෙන් ඔබතුමාට සල්ලි දෙයි කියලා.
அரசாங்கத்தை காப்பாற்றுவதால் உங்களுக்கு பணம் கிடைக்கும் என நீங்கள் நினைக்கின்றீர்கள். இம்புல்பிட்டியில் காணிகள் பகிர்ந்தளிக்கப்பட்டமை உண்மையே. எனினும் பெருந்தோட்ட மக்களுக்கு காணி பகிர்ந்தளிப்பது வேறு முறைமையில். எமது அரசாங்கத்தின் காலத்தில் அனைத்து பெருந்தோட்ட மக்களுக்கும் 7 பேஜ் காணி வழங்குவது தொடர்பில் தீர்மானம் மேற்கொண்டோம்.
இந்த சந்தர்ப்பத்தில் குறுக்கிட்ட அமைச்சர் திகாம்பரம் 7 பேச்சஸ் காணி கோரிக்கையை தானே முன்வைத்ததாகவும் இந்த கோரிக்கையை முன்வைத்த போது தன்னை விரட்டியடித்ததாகவும் குறிப்பிட்டார்.
உங்களை துரத்தி அடித்தார்களாயின் நீங்கள் அந்த பக்கத்தில் அமர்ந்திருப்பது தொடர்பில் எமக்கு பிரச்சனை இல்லை. எனினும் பெருந்தோட்ட மக்களுக்கு 7 பேஜ் காணி வழங்கப்பட வேண்டும் என்பதே எனது நோக்கம். எமது அரசாங்கம் கொள்கை ரீதியில் அதற்கு இணக்கம் தெரிவித்திருந்தது. எனது பிரதேசத்தில் பல தோட்டங்களில் 7 பேஜ் காணியை வழங்கியுள்ளேன். சிங்கள மக்களுக்கு 15 பேஜ் காணியை வழங்கியதும் உண்மையே. முழு கண்டி மாவட்டத்திலும் மொத்த சிங்கள குடும்பங்கள் 200 மாத்திரமே. எனினும் பெருந்தோட்ட மக்கள் 10 லட்சத்துக்கும் மேல் உள்ளனர். ஆகவே 10 லட்சம் மக்களுக்கும் 7 பேஜ் காணி வழங்க முயன்றால் பெருந்தோட்டங்களை நடத்திச் செல்ல முடியாது.
මට බාධා කරන්න.